இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் 2வான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல 800 மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.
ஆச்சாரியார் அபிநவகுப்தரை சந்தித்தது அருள்மொழியின் வாழ்க்கை பயணத்தை திசை மாற்றியது. அவர் காஷ்மீரத்து பண்டிதர்களுடன் சென்று சாரதா பீடத்தை தரிசித்து மனம் குளிர ஞான சரஸ்வதியின் ஆசிகளை பெற்று காஷ்மீரத்து ஆச்சாரியர்கள் மற்றும் அந்தணர்கள் பலருடன் கைலையை தரிசித்து அவர்களையும் அழைத்து கொண்டு சோழ தேசம் திரும்பினார். அவர்களில் சிலர் அவரது வாழ்வு நெடுகிலும் பயணித்ததை வரலாறு பல வகைகளில் பதிவு செய்திருக்கிறது. ஆம், இந்த நிகழ்வுகள் எல்லாம் சர்வசாதாரணமாக ஒரு 15 ஆண்டுகளை பயனுடன் விழுங்கியிருந்தது. அருள்மொழி முடிசூடும் நாளும் சமீபத்து விட்டது. ஆஹா, அந்த அற்புதமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த காட்சியை வாருங்களேன், நாமும் கண்ணுறலாம்.
15 ஆண்டுகள் முடிந்து அருள்மொழி ராஜராஜ சோழன் முடிசூடும் அந்த நாள், அந்த வைபகம் கோலாகலமாக நடந்தேற இருக்கிறது.
அவையோர் அனைவரையும் வரவேற்று வணங்கி மகிழ்கிறேன். அந்த தில்லைக்கூத்தனை நாளும் துதித்து அடியாள் அல்லும் பகலும் அவதானித்த அற்புதமான நன்னாள் இந்நாள். சோழவள நாட்டின் பொற்காலம் பிறக்கும் பொன்னாள். அருள்மொழி வைத்திருந்த அபார நம்பிக்கையை நிறைவேற்றி மகான் கண்டராதித்தற்கும் எனக்கும் மகனாக பிறந்த மதுராந்தகன் ஆட்சிக்கட்டில் ஏறி 15 ஆண்டுகள் ஆட்சி புரிந்து இன்றைக்கு அதற்கு முழுதும் உரிமை பூண்ட அருள்மொழியிடம் மணிமுடியை ஒப்படைக்கும் காட்சியை காணவே அடியாள் இன்னும் உயிரோடு இருக்கின்றேன். இறைவன் பெரும் கருணையாளர்.
தாயே, இந்த சோழ தேசம் சந்தித்த சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறியிருக்கின்றன என்றால் அது தாங்கள் ஒருவரால் தான் சாத்தியமாயிற்று. நான் இந்த 15 ஆண்டுகளில் சோழ தேசத்தை மதுராந்தகன் தங்கள் வழிநடத்தலுடன் சிறப்பாக ஆட்சி செய்த காலத்தில் பாரதத்தின் பல பகுதிகளுக்கும் பல நாடுகளுக்கும் பல மகான்களையும் சந்தித்து பல கலாச்சாரங்களையும் கற்று அனுபவித்தோம். அங்கு யாம் கற்றும் கேட்டும் பயின்றும் பெற்ற அனுபவங்கள் பலவாகும். அவைகள் எல்லாம் என்னுள் வேறு ஒரு உலகத்தை தட்டி எழுப்பியுள்ளன. அதனால் என் மனம் அரசேற்பதை விட வேறு சில விஷயங்களில் எம்மை ஈடுபடுத்திக் கொள்ள விழைகிறது. இச்சமயம் தாயே, தங்களிடம் ஒரு விண்ணப்பம் கோரலாமா?
தயங்காமல் கேள் அருள்மொழி.
தாயே, மதுராந்தக கண்டராதித்தர் ஈன்றெடுத்த திருக்குமரர் மதுராந்தக கண்டராதித்தர் கம்பீரமாக இவ்வவையில் வீற்றிருக்கும் காட்சியை கண்டவுடன் நான் இந்த மணிமுடியை அவருக்கே சுட்டி அழகு பார்க்க விழைகிறேன் தாயே.
ஏன் இதே அவையில் நீ ஈண்டெடுத்த செல்வன் ராஜேந்திரனும் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் தகுதியுடன் தான் இருக்கிறான். அருள்மொழி, காலம் தாழ்த்தாமல் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வண்ணம் மணிமுடி சூடிக்கொண்டு ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்வாய்.
தாயே, இதையெல்லாம் தாங்கள் இன்னும் நீண்ட நாள் உயிருடன் வாழ வேண்டும் என்பதற்காகவே விண்ணப்பிக்கிறேன் தாயே.
அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அருள்மொழி?
தாயே, நீங்கள் தானே தற்பொழுது கூறினீர்கள் சோழ நாட்டை எதிரிகளும் பாண்டிய ஆபத்து உதவிகளும் அழிக்க எந்நேரம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. அதே போல் சோழ முடியை எனக்கு அளிப்பதற்காகவே தாங்கள் உயிரை பிடித்து கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. நான் மணிமுடி தரிப்பதை விட தாங்கள் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த சோழ நாட்டை வழிநடத்த வேண்டும் என்பதே எனது கோரிக்கை. அதற்காகவே நான் சற்று கால அவகாசம் கேட்கிறேன் தாயே.
அருள்மொழி, விளையாடும் நேரம் அல்லவே. சரி, பொதுவாக அடியாள் கட்டளையிடுவது வழக்கமில்லை. ஆனால் இந்த அருள்மொழி அன்பாக கூறினால் கேட்க மாட்டான் போலும். ஆகையால் இந்த அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் பண்டிதர்களும் கவனமாக கேளுங்கள். இப்பொழுதிருந்தே அருள்மொழி ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும். அருள்மொழிக்கு பிறகு அவன் மகன் ராஜேந்திரன் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும். ராஜேந்திரனுக்கு பிறகு அவனது வாரிசுகளே இந்த சோழ சாம்ராஜ்யத்தை தொடர்ந்து கட்டி காக்க வேண்டும். என் பேரன் மதுராந்தகன் கண்டராதித்தனோ அவனது வாரிசுகளோ கண்டிப்பாக அரசுரிமை ஒருபோதும் கோர மாட்டார்கள். மாறாக அருள்மொழிக்கு எல்லா விதத்திலும் துணையாகவே இருப்பாள். இந்த என் கட்டளையை ஏற்று காலம் தாழ்த்தாமல் நிறைவேற்ற இப்போதே இந்த சபைக்கு ஆணையிடுகிறேன். வந்தியத்தேவா, நினைவிருக்கிறதா? 15 ஆண்டுகளுக்கு முன் மதுராந்தகன் பட்டம் சூடிய அன்று அக்காரியத்தை மங்களமாக நீயே முன்னின்று பூர்த்தி செய்தாய். அவ்வண்ணமே இக்கணமே பொறுப்பேற்று உன் ஆருயிர் நண்பனுக்கு மணிமுடி சூடும் வைபவத்தையும் பூர்த்தி செய்வாயாக.
உத்தரவு தாயே. 15 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த கோலாகல வைபவத்தை நடத்தி கொடுக்க அடியேன் சித்தமாய் உள்ளேன்.
வந்தியத்தேவா, அதற்கு முன் அடியேன் மனம் திறந்து என் மனக்கடக்கையை கூற விழைகிறேன். அதற்கு உத்தரவு உண்டா?
மதுராந்தகரே, தாங்கள் என்னிடம் உத்தரவு கேட்பதா? உங்கள் மனக்கடக்கை நீங்கள் தாராளமாக வெளிப்படுத்தலாம்.
நன்றி வல்லவராயரே, நன்றி. முதற்கண்ணன் ஆரியூர் அன்னையை வணங்கி மகிழ்கின்றேன்.
மகான் கண்டராதித்தருக்கும் பெரும்பிராட்டியார் செம்பியன் மாதேவியார் அவர்களுக்கும் புதல்வனாக ஆக்கிய அந்த பெரும் பாக்கியத்திற்காக தில்லை கூத்தனருக்கு என் மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். சோழகுலத்தில் தோன்றிய என் முன்னோர்கள் அனைவரையும் நினைவு கூறும் இத்தருணத்தில் சோழகுலத்தில் தோன்றிய நான் எவ்வாறு இந்த சோழ சாம்ராஜ்யத்தை 15 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தேன் என்பதை என்னாலேயே நம்ப முடியவில்லை. என்னிடம் எல்லோரும் சொன்னார்கள், சிவபக்தி செல்வனாக வளர்ந்த நான் அரசாட்சி பொறுப்பு கடினம் என்றும் அதில் உள்ள சூட்சமங்களை என்னால் அறிய முடியாது என்றும் சொன்னார்கள். அவைகளெல்லாம் உண்மையே. பிறகு எப்படி இவ்வாறு இந்த சிவபக்தன் அரசாட்சி செய்தான் என்று உங்கள் எல்லோருடைய மனதிலும் கேள்வியாக இருக்கும். இங்குதான் நான் ஒரு உண்மையை கூற வேண்டும். எனது அருமை அருள்மொழி போன்ற ஒருவன் வலதுகரமாக இருந்து செயல்பட்டால் இந்த சோழ சாம்ராஜ்யம் என்ன, அதற்கு அப்பால் உள்ள பல தேசங்களையும் வசப்படுத்தி ஆளலாம் என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆனால் எனது ராஜ்யம் தங்கள் எல்லோரின் ஆசியாலும் மேலும் தங்களுடைய உன்னதமான ஒரு ஒத்துழைப்பாலும் அருள்மொழி விரும்பிய வண்ணம் கலை, இலக்கியம், கல்வி மற்றும் கோவில் கட்டுமானம் இவைகள் அனைத்திலும் ஒரு உன்னத நிலையை அடைந்தது. இவைகளெல்லாம் அன்று அருள்மொழி என் பதவியேற்பு வைபவத்தில் அருள் கூறிய உறுதிமொழியை பின்னிருந்து செயல்படுத்தியதால் தான் சாத்தியமாயிற்று. என் தாய் மற்றும் தந்தை மகிழும் நாள் அருள்மொழி மணிமொழிக்கும் இந்நாளே ஆகும். என் தாய் எங்கள் அருகிலிருந்தும் தந்தை ஆண்டவனாக விண்ணிலிருந்தும் வாழ்த்தும் இந்த தருணத்தை காண அனுபவிக்க அடியேனும் விழைகிறேன். எனக்கு என்னுடைய ஆட்சி காலத்தில் தாங்கள் எல்லாரும் பூர்ணத்துவமாக ஆதரவு அளித்து இதற்கு என் இதயபூர்வமான நன்றியை சமர்ப்பிக்கிறேன்.
இன்று இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொன்னியின் செல்வன் அருள்மொழி இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் புகழை உலக சரித்திரத்தில் பொன்னேற்றுகளில் பொறிப்பார் என்றும், மேலும் இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் புகழை புதிய உச்சிக்கே எடுத்துச் செல்வார் என்பதில் எந்தவித ஐயமும் எனக்கில்லை. மேலும் அவர் எல்லா புகழும் பெற்று அவருடைய அனைத்து அபிலாஷைகளும் பூர்ணத்துவமாக்க அந்த தில்லைக்கூத்தனை வணங்கி தாங்கள் எல்லோரும் இந்த காட்சியை காண ஆவலுடன் காத்திருப்பது போல் அடியேனும் அருள்மணி மணிசூடும் முடிசூடும் இந்த விழாவை காண விழைகிறேன். சபையோர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
அவையோருக்கு வணக்கம். இப்பொழுது நம்முடைய ஆச்சாரியார்கள் சர்வசிவ பண்டிதரும் ஈசான சிவ பண்டிதரும் வேத கோஷங்கள் முழங்க மணிமுடியை ஆசீர்வதித்து கொடுக்க பெரிய பிராட்டியார் செம்பியன் மாதேவி அவர்கள் பொன்னியின் செல்வனுக்கு மணிமகுடம் சூட்டுவார்.
என்ன கூப்பிடுங்க.
அருள்மொழி அரியணையில் அமர்வாய்.
தலையில கழட்டுங்க.
இந்திரசோமம் பிபது க்ஷேமோ அஸ்து நः. ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகீமகீஜாः. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. சன்மங்களானி பவந்து. நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.
நம்பியாண்டால் நம்பி அவர்களே, தாங்கள் ஒரு பதிகம் பாடவும்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் இருந்த பெருந்தகை இருந்தது. திருச்சிற்றம்பலம்.
சக்கரவர்த்திகளுக்கெல்லாம் மகா சக்கரவர்த்தி அருள்மொழிவர்மன். சக்கரவர்த்திகளுக்கெல்லாம் மகா சக்கரவர்த்தி அருள்மொழிவர்மன். சக்கரவர்த்திகளுக்கெல்லாம் மகா சக்கரவர்த்தி அருள்மொழிவர்மன். ராஜாதி ராஜ ராஜகம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ கோலாகல சோழ பேரரசர் அருள்மொழிவர்மன். ராஜாதி ராஜ ராஜகம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ கோலாகல சோழ பேரரசர் அருள்மொழிவர்மன். ராஜாதி ராஜ ராஜகம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ கோலாகல சோழ பேரரசர் அருள்மொழிவர்மன்.
சபையோரே, இப்பொழுது சோழ நாட்டின் திரிபுவன மகா சக்கரவர்த்தி ராஜராஜ சோழன் அவர்களின் ஏற்புரையை கேட்க உள்ளோம்.
சபையோர்களே, வந்தியத்தேவர் மிகவும் சமர்த்தர். நான் இன்னமும் இந்த மணிமுடியை ஏற்றிருக்கிறேனா அல்லது ஈரட்டு மனநிலையில் உள்ளேனா என்பதை சபையோருக்கு உணர்த்துவதற்காக எம்மை பணித்துள்ளார். இந்த பிரகிருதி மிகவும் இயற்கை உடையவர், விசித்திரமான இயற்கையை உடையவர். அவள் வேண்டும் வேண்டும் என்று நாம் நாடி சென்றால் நம்மை விட்டு விலகி விலகி கொண்டே செல்வாள். நீ வேண்டாம், உன்னை படைத்த முதல்வன் தான் வேண்டும் என்று அடம் பிடித்தால் அப்படி அடம் பிடிப்பவர்களையே தஞ்சமடைவார். யாமும் அந்த மூலம் முதல்வனை நாடியே எமது வாழ்வை அமைத்துக் கொள்ள விழைந்தேன். இருப்பினும் அரச குல தோன்றல்கள் தங்களது சுய விருப்பு வெறுப்புகளை தாண்டி மக்களின் மனம் அறிந்து செயல்பட கடப்பாடுடையவர்களாக. அதுபோலவே தாயார் பணித்தபடி இந்த சோழ சாம்ராஜ்யத்தை ஒரு மகோன்னத நிலைக்கு கொண்டு செல்ல நானும் தலையாய கடமைப்பட்டவன். அதனால் இந்த பதவியை ஏற்றலே நன்று. ஒரு பேருண்மையை இந்த அவையினருக்கு இந்த தருணத்தில் யாம் தெரிவிக்க விருப்பப்படுகின்றோம். ஒரு சோழ தேசத்தின் பெண் இந்த வரலாறே காணாத வகையில் ஆதித்தர், பராந்தகர், கண்டராதித்தர், ராஜாதித்தர் ஆகிய 4 பேரரசர்கள் அவர்கள் அண்மையிலிருந்து சோழ தேசம் வீரிந்து பறந்து சிறப்புற்றிருந்ததை அருகிலிருந்து கண்டவர்.
ராஜாதித்தர் யுவராஜாவாக தண்டெழுந்து வீரநாராயண ஏரியை உருவாக்கியதை உற்சாகமான காட்சியை கண்ணுற்றவர். பின்னர் அரிஞ்சயர், அவருக்கு பிறகு சுந்தர சோழர் இவர்களுக்கு பட்டமளித்து மகிழ்ந்தவர். எமது தமையனார் ஆதித்த கரிகாலருக்கு யுவராஜாவாக பட்டாபிஷேகம் செய்வித்தவர். பின்னர் தனது திருக்குமரர் மதுராந்தகனுக்கு முடிசூட்டி 15 ஆண்டு காலம் வழிநடத்தி சோழ பேரரசை உன்னத நிலையில் கண்டவர். தற்பொழுது எனக்கு மணிமுடியும் எமது மகன் ராஜேந்திரனுக்கு யுவராஜாவும் பட்டமளித்திருக்கிறார். பெரிய பிராட்டியார் சோழ தேசத்திற்கு சென்ற செய்த பெருமைகள், அவற்றின் உயர்வுக்காக அவர் ஆற்றிய பணிகள் என் சொல்களில் அடங்காது. அது மட்டுமல்ல, சோழ தேசத்தில் மதுராந்தகன் ஆட்சியில் பல புதிய ஆலயங்களை புதிய உத்திகளுடன் உருவாக்கி புதிய கருத்துருவாக்கங்களையும் ஆன்மீக உருவாக்கங்களையும் உள்ளடக்கி எழுப்பியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, மகான் நம்பியாண்டார் நம்பிகளின் உதவியுடன் திருமுறைகளையும் தொகுத்துக் கொண்டிருக்கிறார். செம்பியன் மாதேவியாரின் பணிகள் இந்த சோழ தேசத்தை எங்கோ கொண்டு சென்றுள்ளது. தனது ஆன்மீக உருவாக்கங்களால் இந்த சோழ தேசத்தையே ஒரு சிவபுரமாகவும் சோழ மக்கள் அனைவரையும் சிவபக்த சிரேஷ்டர்களாகவும் ஆக்கி ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த சோழ தேசத்தை எமக்கு அளித்திருக்கின்றார். அடியனின் பாக்கியம்தான் எப்பேற்பட்டது! இத்தருணத்தில் தாயே, உங்களிடம் ஒரு கோரிக்கை, ஒரு விண்ணப்பம்.
தயங்காமல் கேள் அருள்மொழி.
தாயே, திருமுறைகள் அனைத்தும் தொகுக்கப்பட்டு விட்டனவா?
அவை இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் பிடிக்கும் எனவும் அதற்கு இன்னும் பொருளுதவியும் ஆட்பலமும் வேண்டும் என்று நம்பிகள் கூறிக்கொண்டிருந்தார்.
அப்படியா தாயே?
இந்த சோழ தேசத்தில் எனது ஆட்சியில் முதல் பொறுப்பாக நம்பியாண்டார் நம்பியில் அவர்களை கல்வி மந்திரியாக அறிவித்து தங்கள் வழிகாட்டுதலின்படி திருமுறைகளை தொகுக்க அனைத்து உதவிகளையும் செய்து அவரை கல்வி அமைச்சராக பணியாற்றி ஆணையிடுகிறேன். தங்கள் வழிகாட்டுதலின்படி திருமுறைகள் தொகுக்கப்பட்டவுடன் இந்த அரசவையில் அரங்கேற்றம் செய்த பிறகே தாங்களுக்கு வீடு பேறு என்பது இந்த அன்பு சிறுவனின் அன்பு கட்டளை.
ஆஹா அருள்மொழி, அப்படியே ஆகட்டும். என் மனம் நிறைந்த பொறுப்பு, என் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும் பொறுப்பும் கூட. நம்பிகளே, இப்போதிருந்தே பணியை தொடருவோம்.
அடுத்தபடியாக சோழ நாட்டின் ராஜகுருக்களாக பண்டிதர்களும் மகான்களுமான சர்வசிவ பண்டிதரையும் ஈசான சிவ பண்டிதரையும் ராஜகுருகராக அமர்த்தி ஆணையிடுகிறேன். வல்லவரையர் வந்தியத்தேவர் போர்க்காலங்களில் படைத்தலைவராகவும் அமைதி காலங்களில் அரசவை மந்திரியாகவும் செயல்படுவார். எனது செல்வர்கள் ராஜேந்திரனும் மதுராந்தக கண்டராதித்தரையும் சோழ படைகளின் சேனாதிபதிகளாக நியமித்து ஆணையிடுகிறேன். மற்றும் ஒரு நன்னாளில் தங்கள் அனைவரின் முன்னிலையில் உங்கள் ஆசியுடன் இந்த அரசவை விரிவுபடுத்தப்படும். அரசவை இத்துடன் கலையட்டும்.
ராஜராஜ சோழ சக்கரவர்த்தி
வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க.
ராஜராஜ சோழ சக்கரவர்த்தி.
இவாளோட பிரார்த்தனை எல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் 2வான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நன்னா வரணுன்றது தான்.
ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் பெரியவாளுக்கு முக்கியம்.
அத கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில நிச்சயமா நீங்க உணரலாம். நாயன்மார்கள் நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம் இது.
பட்டினத்தார் வாழ்ந்த ஊர்.
இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்டதுதான் நம்ம திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில்.
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெரு அழகுன்னு சொல்லுவா.
அந்த திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் பக்கத்துல 800 மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் ட்ரெடிஷ்னல் கம்யூனிட்டி.